Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சிறு சேமிப்பு வாசகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிக்கனமும் சேமிப்பும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரு கருவிகள். இளமையில் உன் சேமிப்பு மட்டுமே முதுமையில் உனக்கு கை கொடுக்கும். அடுத்தவர்களை நம்பி வாழும் வாழ்க்கை நரகம் போன்றது. சிக்கனம் என்பது கஞ்சத்தனம் அல்ல, செலவு செய்யும் விதம். சிக்கனமாக இருந்தால் யாரும் வறியவராக முடியாது. சிறிய செலவுகளில் கவனம் கொள்ளுங்கள். ஒரு சிறிய கசிவு மிகப்பெரிய கப்பலையே மூழ்கடிக்கும். நல்ல குடும்பம் என்பது வரவுக்கு மீறிய செலவு செய்யாமல் இருப்பதாகும். செல்வத்துடன் இருக்க வேண்டுமென்றால் சம்பாதிப்பதைப் போல் சேமிப்பிலும் கவனம் வேண்டும். சிக்கனம் நமது வாழ்க்கையை அழித்துவிடக்கூடியதாக இருக்கக்கூடாது. மாறாக சிக்கனம் நம் வாழ்க்கைக்கு உயிர் கொடுப்பதாக இருக்க வேண்டும். சிக்கனமும் சேமிப்பும் செல்வம் பெருக உதவும். பணம் உங்களை வந்தடையும் முன் அதை ஒருபோதும் செலவிட வேண்டாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடன் வாங்கும் போது எதிர்கால சுயத்தை கொள்ளையடிக்கிறீர்கள். பேராசை கொண்ட மனிதனுக்கு உலகத்தையே கையில் கொடுத்தாலும் திருப்தி உண்டாகுவதில்லை. ஏழையாக இருப்பதில்லை என்று உறுதியாக முடிவு செய்யுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.